உண்மையிலேயே வந்துட்டு லோகேஷை மறந்துட்டு ரஜினி படம்னு மட்டும் போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சுவாரஸ்யமாக தாங்க இருக்கும். உண்மையிலேயே சுவாரஸ்யமாக தான் இருக்கும். இன்னும் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்காது. குறிப்பாக அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள், அந்த டிஏஜிங் பண்ண விதம் எக்ஸ்ட்ராடனரி எக்ஸ்ட்ராடனரி. உபேந்திராலாம் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வந்தால் கூட அவரை ஒழுங்காக பயன்படுத்தலை. பட் அந்த மனுஷன் வந்தால் ஸ்க்ரீன் கிளியிற அளவுக்கு கத்துறாங்கன்னும் போது இத்தனை வருஷமா அவருடைய ஹார்ட் ஒர்க் வந்துட்டு இந்த இடத்துல ப்ரூவ் ஆயிருக்கு. ஜஸ்ட் வந்து நின்றா போதுங்கிற மாதிரியான ஒரு மாஸ் மூமெண்ட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு அந்த தேவா லாட்ஜுக்குள்ள நடக்கிற ஒரு ஃபைட், அதில் வந்துட்டு இந்த பழைய பாடல்கள் எல்லாம் லோகேஷ் யூஸ் பண்ணுவார்ல, ஒவ்வொரு படத்துலையும் ஒரு பழைய பாட்டு யூஸ் பண்ணுவார், நம்ம அது ஞாபகம் இருக்கும். இந்த படத்தில் ஒரு பழைய பாட்டு யூஸ் பண்ணியிருக்காரு, அது என்ன பாட்டுன்னே ஞாபகம் இல்லாத அளவுக்கு தான் அதனுடைய இம்பேக்ட் அந்த படத்தில் இருக்குது. அது வந்துட்டு திருப்பியும் ஒரு பழைய பாட்டை யூஸ் பண்ணுங்கிறதுக்காகவே ஒரு காட்சி ஒன்று வச்சிருக்காங்க. அது அவ்வளோ ஒன்றும் ஒரு பெருசாக வந்துட்டு ஈர்ப்பா அந்த பழைய பாட்டெல்லாம் நம்மளை வந்துட்டு அதுக்கு முன்னாடி மக்கள் சொன்னாங்க தெரியுமா, இந்த சோனியா சோனியா பாட்டுக்கு வந்து நாகார்ஜுனா ஆட போறாரு, தீம் தலை கடித்தெல்லாம் நாங்கள் சத்யராஜ் ஆட போறாரு. உண்மையிலேயே நம்ம ஆளுங்க சொன்னதே நல்லா இருந்துச்சு. அப்படி ஏதாவது ஒன்று வச்சிருந்தா கூட உண்மையிலேயே சுவாரஸ்யமாக தான் இருந்திருக்கும். ஸோ இப்படிப்பட்ட நிறைய சுவாரஸ்ய சொதப்புகள் வந்துட்டு படத்துல இருக்கு. ஆனால் படத்தினுடைய மிகப்பெரிய ஜீவன் ப்ளஸ் அனிருத் தான். தமிழ் சினிமாவுடைய கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமா நிறைய சூப்பர் ஸ்டார்ஸினுடைய படங்கள், அதாவது ரஜினின்னு சொல்ல பெரிய பெரிய ஹீரோஸினுடைய எல்லா படங்களுடைய சேவரே அனிருத் தான். இந்த படத்துலேயும் மேக்ஸிமம் அவருடைய இசை, பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே இருக்கு.